அமெரிக்காவுக்கு கடன் கூட, இந்தியாவுக்கு கடன் குறையுமாம். நம்ப முடியல, ஆனா உண்மை. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இந்திய பொருட்களுக்கு 50% வரி போட்டாலும், ஒரு புது ரிப்போர்ட் இந்தியா 2038க்குள்ள உலகின் இரண்டாவது பெரிய பொருளாதாரமா மாறும்னு சொல்லியிருக்கு. அதாவது இந்தியாவின் பொருளாதாரம் ஜிடிபி 34.2 ட்ரில்லியன் டாலரை தாண்டும்னு சொல்றாங்க. முக்கியமா மக்கள் வாங்கும் சக்தி அடிப்படையில பிபிபி இந்தியா அமெரிக்காவை கூட முந்த வாய்ப்பு இருக்குன்னு அந்த ரிப்போர்ட் சொல்லுது. எதனால இப்படி? நம்ம நாட்டோட முதலீட்டு விகிதம் ரொம்ப அதிகம், கிட்டத்தட்ட 30%க்கும் மேல. அது மட்டும் இல்லாம நம்ம நாட்டுல நுகர்வு அதிகமா இருக்கு. இதை விட முக்கியமான விஷயம், அமெரிக்கா, சீனா போன்ற பெரிய நாடுகளுக்கு கடன் அதிகரிச்சிட்டு இருக்கும்போது இந்தியாவுக்கு அரசு கடன் 2030க்குள் குறையும்னு கணிச்சிருக்கிறாங்க. அதாவது அமெரிக்காவுக்கு அடுத்த 2-3 வருஷத்துல கடன் சுமை அதிகமாகும், ஆனா நமக்கு கடன் குறையும். ட்ரம்ப் போட்ட வரி கூட நம்ம ஜிடிபியில 0.1%த்திற்கும் குறைவான பாதிப்பை தான் ஏற்படுத்தும்னு அந்த ரிப்போர்ட் சொல்லுது. அடுத்த சில வருஷங்கள்ல அமெரிக்காவோட வளர்ச்சியை விட இந்தியா 3 மடங்கு அதிகமா வளரும்னு சொல்றாங்க. இந்த வேகத்துல போனா உலக பொருளாதாரத்துல இந்தியா ஒரு பெரிய சக்தியா மாறுமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.